மக்கா, நாங்களும் வீடியோ எடுத்து எடுத்து தான் போடுறோம். ஆனா நீங்க யாருமே சேனலை சரியா பாக்குறது இல்ல. வீடியோ முழுசா பாருங்கம்மா, அப்பதானே நம்ம சேனலை பத்தி தெரியும். இடை இடையில சினிமா பாட்டெல்லாம் வரும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே இருக்கு.
முக்கியமா எங்களோட கலக்கல் காமெடி கருத்தோட சேர்ந்து இருக்கு.
உங்க கையை பிடிச்சு மேலே ஏறி வரணும்னு நினைக்கிறோம். உங்க கையை எங்களை நம்பி நீட்டுங்க. உங்களை எந்த வகையிலையும் நாங்க ஏமாத்த மாட்டோம்.
உங்களுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு சேனலாக நம்ம சேனல் கண்டிப்பாக இருக்கும்.
தயவு செய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கம்மா.
பரவாயில்ல, இந்த இடம் நல்லா தான் இருக்கு பாத்தீங்களாக்கா? நம்ம ஊர்லயே பாதி ஊரை வளைச்சு போட்டு கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க. அப்புறம் நல்லா இல்லாம எப்படி இருக்கும்? அது என்னமோ உண்மைதான்க்கா. இந்த இடம் எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களாக்கா? இது மட்டும் இல்லம்மா, இதே மாதிரி இன்னும் மூணு நாள் இருக்கா இதே விஜிபில. என்னக்கா சொல்றீங்க? ஆமாம்மா, இதே மாதிரி பனி உலகம் ஒண்ணு இருக்கா, அப்புறம் கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாம் வச்சு ஒண்ணு இருக்கா. அப்ப ஒவ்வொன்னையும் தனித்தனியா சுத்தி பார்க்க ஒரு ஒரு நாள் ஆகும் போலயேக்கா. அப்படிதான் போல லட்சுமி. அடுத்த முறை இந்த ஊருக்கு வந்தா பூபதியையும் அவங்க அப்பாரையும் கண்டிப்பா கூட்டு வரணும்க்கா. நான் கூட அந்த மனுஷனை விட்டுட்டு வந்துட்டோமேன்ட்டு தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் லட்சுமி. என்ன வேலை அதிகமா இருக்குன்னு சொன்னாரு, அதனாலதான் கட்டாயப்படுத்தல பாத்துக்க. வாமா, நீ எப்ப வந்த?
ஒரு மனுஷி தண்ணிக்குள்ள பின்னாடி நிக்கிறது கூட தெரியாம அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாம் இந்த இடத்த பத்தி தாம்மா, வேற என்ன கதை விட போறோம்?
சரி, உங்க கூட தானே வசந்தி அக்கா மகா இருந்தா, அவளெங்கக்கா?
பிள்ளைகள்லாம் வந்து தூக்கிட்டு போயிட்டாளுகம்மா அவளை. நாங்க கொஞ்ச நேரம் பாத்துக்கிறோம்னு சொன்னாளுக, சரின்னு நாங்களும் கொடுத்து விட்டுட்டோம்.
அதானே பார்த்தேன், நான் கூட எங்க வசந்தி அக்கா தான் கூட்டு போயிட்டாங்களோன்னு நினைச்சேன்.
நல்ல நாளே அவ பிள்ளைய பாத்துக்க மாட்டா, இப்பயா பாத்துக்க போறா?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன அப்பதிருந்து ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள தவளை மாதிரியே கிடக்குறீங்க, எதுலயும் ஏறி இறங்குன மாதிரியே தெரியலையே.
எதுலம்மா ஏறி இறங்க சொல்ற?
அப்படியே உங்க பொறாடிக்கு பின்னாடி திரும்பி பாருங்க, சிகப்பு மஞ்சள் பச்சைன்னு கலர் கலரா இருக்கு இல்ல, அதுல கொஞ்சம் ஏறி இறங்குறது.
பொரடிக்கு பின்னாடியா? இதுல உட்காந்து உட்காந்து தண்ணிக்குள்ள குதிக்கிறது ஒரு விளையாட்டாங்கோ.
என்னது உட்காந்து குதிக்கணுமா? கொஞ்சம் தலையை தூக்கி ரெண்டு பேரும் அந்த சருகளோட உச்சியை பாருங்க. அங்கிருந்து சருகி வந்து தோப்புக்கடின்னு தண்ணிக்குள்ள விழணும், அதுதான் விளையாட்டே. என்ன ரைடுக்கு ரெடியா?
அம்மா தாயே, ஆளை விடுமா, உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீ வேணா எதுலனாலும் ஏறிக்கோமா, எங்களை எதுலயும் கூப்பிடாதம்மா. ஆமாம்மா சுமி, எனக்கு இத பார்த்தாலே படபடன்னு வருது.
ஐயய்ய, அப்படியெல்லாம் உங்களை சும்மா விட முடியாது. டிக்கெட்ல அவங்க எழுதியிருந்ததை படிச்சீங்களா இல்லையா முழுசா?
நாங்க எங்க படிச்சோம்? கரெக்டா அந்த டிக்கெட் வாங்குற பிள்ளை பக்கத்துல வந்தோன்னு தான் நீ என் கையில டிக்கெட்டே திணிச்ச. அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள நான் என்னத்த படிக்கிறது? ஏமா, அதுல முக்கியமா வேற எதுவும் போட்டிருந்துச்சா?
ஆமாக்கா, இதுல உள்ள பத்து வாட்டர் கேம்ஸ்லயாச்சும் நம்ம ஏறி இறங்கிடணுமா, இல்லைன்னா டிக்கெட்டுக்கு கொடுத்த காசை விட டபுள் மடங்கு காசு கொடுத்தாதான் வெளியில விடுவாங்களாம்.
என்னம்மா சொல்ற? எதுக்குமா இப்படிப்பட்ட இடத்துக்கெல்லாம் கூட்டு வந்து மாட்டி விடுறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வந்தது வந்தாச்சு. குறைஞ்சது பத்து வாட்டர் கேம்ஸ்லயாச்சும் ஏறி இறங்கிடணும். சரி வாங்க போவோம்.
எம்மா என் ஈரக்குலையே நடுங்குதுமா.
வேமா வேமா, டைம் இல்ல, வாங்க போவோம்.
எக்கா வேற என்ன பண்ண முடியும் லட்சுமி? ரெண்டு மடங்கு பணத்துக்கு நம்ம எங்க போறது? அப்ப போலான்றீங்களாக்கா? கண்ணை மூடிட்டு குதிக்க வேண்டியதான், வேற வழி இல்லையே.
குதிக்க தேவையில்ல, சருகி வந்தாலே போதும்.
ரொம்ப முக்கியம்.
சரி சரி வாங்க, டைம் ஆகுது.
இரம்மா தாயே. அம்மா மேல உச்சிக்கு எப்படிமா போறது?
என் பின்னாடியே வாங்கக்கா, நான் கூட்டு போறேன். என்னக்கா ரெண்டு பேரும் ரெடியா?
சுமி என்னை இறக்கி விட்டுரு சுமி, நான் வரல.
நம்ம என்ன ராட்டனத்துலயா போய்கிட்டு இருக்கோம் இறக்கி விடுறதுக்கு? பத்திராளி அக்கா நீங்க ஓகே தானே?
நான் கண்ணை மூடிக்கிட்டேம்மா. ஏமா நம்ம இன்னும் சருகாமலே இருக்கோம்?
இப்ப நம்ம பின்னாடி நிக்கிறான் பாருங்க, அந்த பையன் பின்னாடி இருந்து மெதுவா தள்ளி விடுவான். அப்புறம் தான் நம்ம முன்னாடி போக முடியும்.
இது வேறயா?
ரெடியாக்கா?
ரெடிப்பா ரெடி. மூணு பேரையும் ஒண்ணு போல தள்ளி விடு.
ஆ ஆ.
அம்மா
எப்படி லட்சு, சூப்பரா?
ஏம்மா என்ன ஆளை விட்டுருமா. கந்து வெட்டிக்கு கடன் வாங்கினாலும் உன் காசை திருப்பி கொடுத்துடுறேம்மா. இப்படி உசுரோட கொல்லாதம்மா. பத்திராளி அக்கா நீங்க என்னக்கா நல்லா இருக்கீங்க? உங்களுக்கு ஒண்ணும் செய்யலையா? ஆரம்பிக்கிற இடத்துலயும் முடியிற இடத்துலயும் கண்ணை மூடி பாரேன், பயமே தெரியாது. அது என்னமோக்கா எனக்கு உயிரே போயிருச்சுக்கா.
சரி சரி, வளவலன்னு பேசிக்கிட்டே நிக்காத, வா அடுத்த ரைடுக்கு போவோம்.
லட்சுமி வாமா, இன்னும் மதிய சாப்பாட்டுக்குள்ள இந்த தண்ணியில விளையாடுற விளையாட்டெல்லாம் முடிக்கணும் மாமா. இப்பதான் நம்ம ஒன்னையே முடிச்சிருக்கோம், இன்னும் ஒன்பது இருக்குமா நம்மளுக்கு. அப்புறம் பிள்ளைகளை வேற போய் பார்க்கணும் பாத்தியா?
அப்படி சொல்லுங்க பத்திராளி அக்கா. காசு அதிகமா வச்சிருந்தேன்னா நீ இங்கே நில்லு, இல்லாட்டி எங்க பின்னாடியே வா.
என்கிட்ட ஏதுமா அவ்வளவு காசு? வர்றேன். தண்டவாளத்துல தலைய வச்சாச்சு, அப்புறம் ரயில் ஏறுறதுக்கெல்லாம் வருத்தப்பட்டா எப்படி? இது என்ன இடமா? இந்த உச்சியில இருந்து அந்த உச்சி வரைக்கும் பாலம் போட்டிருக்காங்க.
சரியா சொல்லிட்டீங்க. இந்த உச்சியில இருந்து சருகணும்னா அந்த உச்சி வரைக்கும் போயிட்டு திரும்ப நடுவுல வந்து தண்ணிக்குள்ள விழுந்துட வேண்டியதான்.
எம்மாடி சுமி.
சொல்லுங்கக்கா.
என் மாவ இன்னும் வயசுக்கு வரல. என் பையன் இப்பதாம்மா படிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கியா. அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி கூட பண்ணி பார்க்கலாமா?
சரிக்கா, அதெல்லாம் எதுக்கு இப்ப என்கிட்ட சொல்றீங்க?
நீ இப்ப கூட்டிட்டு போற விளையாட்டெல்லாம் பார்க்க சீக்கிரமே எங்க வீட்டுல ஆணி இறஞ்சி என் போட்டோவை மாட்டி ரெண்டு பக்கமும் மாலையை தொங்க விட்டுருவ போலமா.
ச்சே, என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க என்னைய பார்த்து?
ஆமாம்மா, போன விளையாட்டை விட இது கொஞ்சம் பயமா தான் இருக்கும் போல.
போயிட்டு வந்தாதானக்கா தெரியும்.
போறது பிரச்சனை இல்லம்மா, திரும்ப வருவோமான்றது தானே பிரச்சனையே.
லெச்சு, அபசகனமாவே பேசாத, வா போவோம்.
வேண்டான்னு சொன்னா மட்டும் கேட்கவா போற? எங்கெங்க போகணுமோ போ. வேதாளம் தொத்திக்கிட்டு வந்த மாதிரி உன் பின்னாடியே வர்றேன்.
சரி சரி, வாங்க வாங்க. லட்சுமி அக்கா
உயிரோட தாம்மா இருக்கேன், சொல்லு.
இங்க தள்ளி விடுறதுக்கெல்லாம் ஆள் இல்லையாக்கா, நீங்களே இடுப்ப வச்சு தள்ளி தள்ளி சருகி வாங்க.
இன்னும் என்னெல்லாம் பண்ண சொல்லுவாளோ?
பத்திராளி அக்கா, உங்களால முடியும்க்கா, உங்களால கண்டிப்பா முடியும்.
நான் என்ன ஓட்ட பந்தயத்துல ஓடுறதுக்காம்மா நின்னுகிட்டு இருக்கேன்? என்ன ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்க?
சருகி வாங்கக்கா.
நான் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றேன்? நகல முடியலையே.
அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கக்கா. என்ன லதா, இந்த பிளேஸ் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, புடிச்சிருக்கு ரகு, ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுலயும் இப்போ ஒரு ரைடு போயிட்டு வந்தோம் பாரு, அதுதான் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அப்படியா? அது அங்கேயே சொல்லியிருந்தா இன்னொரு தடவை போயிட்டு வந்திருக்கலாம்ல.
அதான் பிடிச்ச ரைடுன்னு சொன்னனே, அப்புறம் எப்படி திரும்ப பண்றது?
புரியலையே.
எப்பயுமே நமக்கு பிடிச்ச விஷயத்த கம்மியா பண்ணணும். அப்பதான் அந்த விஷயம் எப்பயுமே நம்மளுக்கு பிடிச்சதாவே இருக்கும். நம்ம பிடிச்ச விஷயம்ன்றதுனால அதை திரும்ப திரும்ப பண்ணோம்னு வை, அதுவே நம்மளுக்கு வெறுப்பா மாறிடும்.
பாரா, தத்துவெல்லாம் பேசுறீங்க.
உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இது கூட பேசலனா எப்படி?
ஆய்.
சரி சரி வா, இந்த ரைடை என்ஜாய் பண்ணுவோம்.
சரிங்க மேடம்.
ரெண்டு பேரும் போஸ் கொடுக்காம வேகமா சருகி வாங்க, அப்பதானே அடுத்து நான் வர முடியும்.
சரி சரி, கத்தாத இரு.
Ready to slide? Yes, let's go. Whee! That was good. You two are so silly.
சூப்பரா இருக்குல்ல புவனா?
ஆ, நீங்களே போய்கிட்டு இருந்தா அப்புறம் நான் எப்ப போறதா?
என்னமாக்கா, எல்லாரும் என்ஜாய் பண்றீங்களா இல்லையா?
ஆமா தேய், முக்காவாசி எல்லா வாட்டர் ரைடும் முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
சூப்பர் மக்கா, சூப்பர் மக்கா.
சரி தே, எங்க அம்மாவையும் லட்சுமி அத்தையும் ஆளையே காணோம்.
அவங்க ரெண்டு பேரையும் பெரிய பெரிய ரைடர்லாம் ஏத்தி விட்டுட்டேன்ல.
என்னத்த சொல்றீங்க? எங்க அம்மா எப்படி அதுலலாம் ஏறுனாங்க?
அதெல்லாம் என்கிட்ட நடக்குமா?
எப்படித்த?
அது வேற ஒண்ணும் இல்ல மக்கா, இந்த வாட்டர் ரைட்ல எல்லாம் ஏறலைன்னா நம்ம டிக்கெட்டுக்கு கொடுத்த காசை விட ரெண்டு மடங்கு காசை திருப்பி கொடுத்தாதான் நம்மளை வெளியவே விடுவாங்கன்னு ஒரு சின்ன பொய் சொன்னேன். அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள விழுந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க.
ஆனாலும் நீங்க சூப்பர் தேய்.
சரி மக்கா, அதை விடுங்க. நீங்க அடுத்தடுத்து வர வாட்டர் ரைடெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. மறந்துடாம அந்த வாட்டர் டான்ஸ்க்கு கண்டிப்பா போயிட்டு வந்துருங்க.
ஆ சரி தே, நாங்க கூட அடுத்து அங்கதான் போலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரிமாக்கா சரிமாக்கா. சரி, வசந்தி அக்கா பொண்ணு எங்க? உங்ககிட்ட தான் இருக்கிறதா சொன்னாங்க.
இவ்ளோ நேரம் எங்க கூட தான் இருந்தா, இப்பதான் வசந்தியத்தை வந்து கூட்டு போறாங்க.
சரிமாக்கா சரிமாக்கா, நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
ஆ சரி தே.
சரி சத்யா, நீயும் வேமா போய் ஒருக்க சருகிட்டு வந்துரு. அடுத்து அந்த அத்தை சொன்ன மாதிரி வேமா வாட்டர் டான்ஸ்க்கு போவோம்.
ஆ சரி டி.
என்ன சுகம் என்ன சுகம்! இந்த உச்சி வெயில்ல இந்த தண்ணிக்குள்ள இருந்து மல்லாக்க படுத்து சூரியனை பாக்குறது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. என்னதான் நம்ம ஊர்ல வாக்கியா வரப்பு கம்மாயின்னு குளிச்சாலும் இந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிற சுகமே தனியா தான் இருக்கு. என்ன விட்டா நாள் பூரா தண்ணிக்குள்ள தவளை மாதிரியே கிடப்பேன். இரு மக்களே, என்ன அவசரம்? சின்ன பிள்ளை எல்லாம் ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருக்க கூடாது மக்கா, சளி பிடிச்சுக்கும். அப்படியே உங்க அப்பனை மாதிரியே எதிர்த்து எதிர்த்து பேசு. என்ன மிரட்டி பாக்குறியா? அடுத்தெல்லாம் ஊருக்கு வந்தா உன்னை கூட்டிட்டே வர மாட்டேன் பாத்துக்கோ. வீட்டிலே விட்டுட்டு வந்துருவேன் உங்க அப்பன் கூடயே இருந்து. அந்த ஆளுக்கும் என் அருமை தெரியாது, உனக்கும் என் அருமை தெரியாது. ஒரு நாள் நான் வீட்டுல இல்லைன்னா தான் தெரியும் அப்பனுக்கும் மகளுக்கும் என் அருமை. சாப்பாட்டுக்கு கலைவீங்கல்ல, அப்ப இருக்கு உங்களுக்கு. இரு இரு, உன்னை ஊருக்கு போய் கவனிச்சுக்கிறேன். இப்ப வா, உன்னை அந்த பிள்ளைங்க கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். பாப்பா உங்க கூட வந்து விளையாடணும்னு ஆசைப்பட்டாமாக்கா, அதான் கூட்டு வந்தேன். உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே?
இல்ல தே, நாங்களே இப்ப யாராச்சும் ஒரு ஆள் போய் பாப்பாவை கூட்டிட்டு வருவோம் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். கரெக்டா நீங்களே வந்து விட்டுட்டீங்க.
சரி மக்கா, அப்ப பாப்பாவை பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன். ஆ சரி தே, நாங்க பாத்துக்கிறோம்.
பாப்பு, இப்ப ரெயின் எஃபெக்ட் கொடுப்பாங்க, நம்ம நாலு பேர் ஜாலியா டான்ஸ் ஆடலாமா?
உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறோம். உங்க எல்லாருக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து கடைசியா ஒரு ரைடு போறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறந்துடாம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமைக்கிறீங்கம்மா.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான். உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான்.